இன்று நேதாஜியின் நினைவு நாள் என்று சில பேர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். விஷயம் தெரியாதவர்கள். எனக்கே சில பேர் வந்து நேதாஜி நினைவு நாள்னு சொல்லி செய்தி அனுப்புனாங்க. அப்போ அதனால் இப்போ நான் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி, இதே ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு சுதந்திரம் ஆவதற்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்பு. அப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுவதும் ஒரு செய்தி தீயாக பரவியது. நேதாஜி விமான விபத்தில் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் துக்கத்தில் ஆழ்ந்தார்கள். அப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா, விமானம் நொறுங்கி விழுந்தது. விமானத்தில் நேதாஜியின் மெய்காப்பாளர் ஒருத்தர் இருந்தார். அவர் உடம்பெல்லாம் தீ பிடிச்சி அவர் ஓடி வந்தார். ஓடி வந்து எல்லாட்டையும் சொன்னார், நானும் நேதாஜியும் தான் அந்த விமானத்தில் வந்தோம், நான் தப்பிச்சிட்டேன், நேதாஜி தீ பிடிச்சி இறந்துட்டார் அப்படின்னு செய்தியை சொன்னார். உடனே உலகமே நம்பிடுச்சு அந்த செய்தியை. வெள்ளைக்காரனை முட்டாளாக்க முடியுமா? அதனால் வெள்ளைக்காரனும் நம்பிட்டான். அந்த என்ன விமானம் எரிஞ்சிருக்க அவருடைய மெய்க்காப்பாளரே உடம்பெல்லாம் தீ பிடிச்சி வந்து சொல்கிறாரு நேதாஜி இறந்துட்டார் அப்படிங்கும்போது, அந்த விமானத்தில் வந்தவர்கள் யார் யாருன்னா, ஜப்பான் இராணுவ வீரர் ஒருத்தரும் அந்த விமானத்தில் வந்திருக்கார். அது முழுமையாக எரிந்து விட்டது. அப்போது எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, இந்த எரிந்து போன இந்த பிணம் தான் நேதாஜி, ஜப்பான் இராணுவ வீரரோட பிணம் அப்படிங்கிறது பின்னாடி தான் தெரிய வந்தது. உடனே அந்த பிணத்தை அப்படியே எரித்து அதை அஸ்தியாக வச்சு இதுதான் நேதாஜி அஸ்தின்னு இன்னைக்கு வர ஜப்பானில் ஒரு புத்தர் கோயிலில் வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. வெக்கம் கெட்டவர்கள், வெக்க அரசியல்வாதி அத்தனை பேருக்கு வெக்கம் கிடையாது. அதில் மத்திய அரசாங்கம் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம் தெரியும், ஆனால் வெக்கம் இல்லாமல் எல்லா அரசியல்வாதிகளும் நேதாஜி அஸ்தின்னு ஒரு ஜப்பான் இராணுவ வீரன் அஸ்தியை வச்சுருக்காங்க. இதை நான் சொல்லலை, முகர்ஜி கமிஷன் ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் அறிக்கை கொடுத்தாங்க. அதில் அந்த அஸ்தி வந்து நேதாஜி இது ஜப்பான் இராணுவ வீரருடைய அஸ்தின்னு அவர் பேரையே அந்த கமிஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இருந்து எல்லாம் வந்து இது பண்ணி வச்சுக்கிட்டு இது இன்னைக்கு வராது அஸ்தி அஸ்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நேதாஜி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தான் செத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில்னு உலகமே நம்பிக்கொண்டிருக்கும் போது அந்த விஷயத்தை ஒரே ஒருவர் தான் ரகசியத்தை சொன்னார். யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு. அவர் தான் ஜப்ப இது இங்கிலாந்து பிரதமருக்கு கடிதம் எழுதினார் கிளமண்ட் அட்லிக்கு. இந்த இவர் ஆகஸ்ட் பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து ரகசிய கடிதம் எழுதினார். அதில் தான் அவர் சொன்னார், நேதாஜி சாகவில்லை, அவர் ஜ இதில் வந்து ரஷ்யாவில் உள்ள மன்சூரிங்கிற இடத்துல பதுங்கி இருக்கிறார், அதற்கான ஆதாரம் எனக்கு இருக்கிறது, விடாதீங்க, அவரை பிடிங்க, பிடித்து கொள்ளுங்கள்னு கடிதம் எழுதினார். இந்த இவர்கள் நேரு எழுதின கடிதம், அதில் என்ன வாசகம் இருந்தது என்பதை நேரு இறந்ததுக்கப்புறம் அவர் உதவியாளர் ஷியாம்லால் ஜெயின் கோஸ்லே கமிஷனில் சாட்சியம் கொடுத்திருக்காரு. அதுக்கான ஆதாரமெல்லாம் இருக்குது. இதில் அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்று என்னென்னா, நேரு எழுதின கடிதம், அவர் வந்து இதில் மஞ்சூரிங்கிற இடத்துல ஒளிந்திருக்கிறாருங்கிறது அவர் எழுதின கடிதம், அவர் உயிரோடு இருந்தாருங்கிறதுக்கு ஆதாரம். அதுக்கப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேபாளம் வெளியே போய் நேதாஜியை சந்தித்து வந்தார். அப்போதுதான் உலகத்துக்கு அவர் வந்து சொன்னார், சாகவே இல்லை நேதாஜி, நான் கண்ணால் பார்த்துட்டு வந்தேன்னு அவர் ஒரு இதை சொன்னார். இது வந்து ரெண்டாவது ஆதாரம். மூணாவது ஆதாரம் சர்வ இவர் வந்து சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ரஷ்யாவில் அம்பாசடராக இருக்கார். அப்போ ரஷ்யாவில் அம்பாசடராக இருக்கும்போது நேதாஜியை கண்ணால் பார்த்ததாக நேருட்ட வந்து சொன்னார். நேரு வெளியில் சொல்லாதன்னு சொல்லி அவர் உதவி ஜனாதிபதி ஆக்கினார். அதுக்கப்புறம் தன்னுடைய தங்கையான விஜயலட்சுமி பண்டிட்டை அம்பாசடராக போட்டார் ரஷ்யாவுக்கு நேரு. அவங்களும் அங்கே நேதாஜியை ரஷ்யா ஜெயிலில் பார்த்துட்டு வந்து உண்மையை சொன்னாங்க அவருடைய அண்ணன்ட்ட. அவர் தானே வில்லனு, அவர் தானே கொல்ல சொன்னது. நேருட்ட வந்து சொல்கிறாங்க, நேரு வெளியில் சொல்லாத அப்படின்னு நிறுத்தி வைத்து விட்டார். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது ரகசியமாக வைக்கப்பட்டு இப்போது இப்போ ஒரு பிரதம மந்திரியின் அலுவலகத்தில் ஒரு ஃபைலே இருக்குது. அவர் வந்து ரஷ்ய ஜனாதிபதி, ரஷ்ய சர்வாதிகாரி stalin ஆல் கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஆதாரத்தோட ஃபைல் இருக்குது. ஃபைல் நம்பர்லாம் இருக்குது. சுப்பிரமணிய சாமி அந்த ஃபைல் இதெல்லாம் வெளியில் சொல்லிட்டார். அப்போ அவர் வந்து எந்த நாள் அவரை கொன்னாங்க stalin அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் அந்த டேட்டு கிடைக்கல. ஆனால் அவர் கொல்லப்பட்டது ரஷ்ய சிறையில் ரஷ்ய சர்வாதிகாரி stalin ஆகுங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. ஆக நம்ம த இந்தியாவுக்கு எத்தனையோ பேர் சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க, சில பேர் உயிர் தியாகம் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் நேதாஜி விஷயத்தில் நடந்த கொடூரம் என்னென்னா, நம்பிக்கை துரோகத்தால் அவர் எதிரிகளுடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு நமது தலைவர்களே, நமது நாட்டின் தலைவர்களே அவரை கொன்றிருக்கிறார்கள். அவர் எந்த நாளில் இறந்தாருங்கிறது யாருக்குமே தெரியாது. நினைவு நாள் என்பது இல்லாத ஒரே தலைவர் நேதாஜி தான். இதுதான் நடந்த உண்மை. இதற்கான வில்லன்கள் எல்லாம் நம்ம நாட்டில் வந்து பெரிய பெரிய பதவியில் இருந்துட்டு போயிட்டாங்க வில்லன்கள் பூரா. இதற்காக உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல. இன்றைக்கி கருணாநிதி மாதிரி மூன்றாம் தர ஆளுகளுக்கு போய் செலவச்சுக்கிட்டு இருக்காங்க.
எவர மாதிரி ஈவேராங்கிற ஒரு மோசமான ஆளுக்கு தமிழ்நாட்டில் செலவச்சுக்கிட்டு இருக்காங்க. இறந்த நாளே எதுன்னு தெரியாமல் இருந்த சுதந்திரத்துக்காக வெள்ளையனுடன் மோதி வெள்ளையனை முட்டாளாக்குறதுனா எவ்வளோ பெரிய கஷ்டம். தன்னுடைய உதவியாளரை அவரே அது பண்ணி நீ நீயும் நெருப்பில் எரி எரிஞ்சு வெள்ளை அவங்கள வெள்ளையர்கள் அப்போ தான் நம்புவாங்கன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. யா வேறு எந்த மெய்காப்பாளராக இருந்தாலும் பிளேன் ஆக்சிடெண்ட்டில் சேர்ந்து விழுந்து உடம்பெல்லாம் நெருப்பு எரிவதற்கு ஒத்துக்கொள்வார்களா? அப்படிப்பட்ட மெய்காப்பாளர் இருந்து உலகத்தை முட்டாளாக்கினார். அதனால் இன்றைக்கி வந்து அவருக்கு நினைவு நாள் என்பது கிடையாது. என்றுமே ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நினைவு நாள், நேதாஜியின் நினைவு நாள்னு யாரும் கொண்டாட வேண்டாம். நேதாஜி வெள்ளையர்களை முட்டாளாக்குவதற்காக தான் இறந்து விட்டாம் இறந்து விட்டோம் என்பது சொல்லி ஏமாற்றுவதற்காக நடித்த நாடகம்தான் அந்த விமான விபத்து. ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் வந்துவிட்டன. அதனால் ஜனவரி இருபத்தி ஒன்று நேதாஜியின் பிறந்த நாள், அன்னைக்கு நம்ம எல்லாம் கொண்டாடுவோம். ஆனால் ஆகஸ்ட் பதினெட்டு அப்படிங்கிறது நேதாஜியின் இறந்த நாள் அல்ல. இறந்த நாளே என்னவென்று தெரிய உலகத்துக்கு தெரியாமல் உயிர் உயிர் தியாகத்தை செய்தவர் நேதாஜி. அதனால் யாரும் இன்று அவருக்கு நினைவு நாள் இன்றைக்கு அப்படிங்கிற விஷயத்தை யாரும் கொண்டாட வேண்டாம்.